Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 7th standard social science term 3 third midterm டெஸ்ட்டுக்கான important questions பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் போர்ஷன்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஃபர்ஸ்ட் டூ லெசன்ஸ் இருக்கலாம், new religious ideas and movements, art and architecture of Tamil Nadu. And then ஜியாகிரஃபியில் பார்த்தீங்கன்னா first and second exploring continents, North America and South America, map reading, then women empowerment இது இருக்கும். இப்போ unit 1 new religious ideas and movements இருக்கு இல்லையா, page number 112, choose the correct answer எல்லாமே நீங்கள் படிச்சுக்கோங்க. Next fill in the blanks படிச்சுக்கோங்க. அடுத்து மேட்ச் the following, அதாவது 1 மார்க்கில் நம்ம எந்த மார்க்கும் வந்து நமக்கு வந்து 1 மார்க்கில் லூஸ் ஆகக்கூடாது, அதாவது எதுவுமே ராங் வரக்கூடாது. எல்லா அதாவது 20 மார்க்ஸ் 1 மார்க்ஸ் சூஸு இது match, next fill in the blanks, true or false, assertion எதுனாலும் இருக்கட்டும். 1 மார்க்கில் கேட்குறாங்களா அந்த 1 மார்க் 20னா 20 out of 20 நீங்கள் எடுத்தீங்கன்னா ரிமைனிங் இருக்கிற பார்ட்டில் நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணும்போது உங்களோட மார்க்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 60னா அபோவ் 50 வரும் உங்களுக்கு. Find out the right pair or pairs இருக்கு இல்லையா, அதெல்லாம். நெக்ஸ்ட்டு அசர்ஷன் பார்த்துக்கோங்க, odd person out, true or false. Then give short ஆன்சரில் பார்த்தீங்கன்னா what do you know about Thirumurai, இது important. How many Nayanmars were there and who were prominent among them, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எல்லா டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர்லையும் இது இல்லாத தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டில் கொஸ்டின் பேப்பர் கிடையாது, சரிங்களா? So first one important and then second ரொம்ப ரொம்ப important. Third, how did Guru Nanak help to found Sikhism, இதுவும் ப்ரீவியஸ் இயரில் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து highlight the spiritual ideas of Kabir that appeal to lower classes, இது 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து what impact did Bhakti movement make on Indian society, இதுதான் கேட்டிருக்காங்க. அப்படியே இம்பார்ட்டன்ட் கேட்டாலும் இது மாதிரி கேட்கலாம், செகண்ட் ஒன் கேட்கலாம். பட் தேர்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும், சரிங்களா? ஸோ 1 மார்க்கு நான் சொல்கிறது ஃபுல்லாக 1 மார்க் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் ma'am. Okay, then map work இருந்தால் மேப் ஒர்க். அடுத்து ஜியாகிரஃபியில் பொறுத்த வரைக்கும் டிஸ்டிங்விஷ் இருக்கு இல்லையா, டிஃப்ரென்ஷியேட், டிஸ்டிங்விஷ் பிட்வீன். அடுத்தது கிவ் ரீசன்ஸ் இருந்தால் give reasons. So first 1 mark, map இருந்தால் map, distinguish between, give reasons படிச்சுட்டு 2 மார்க்கில் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டோ அதை படிச்சுக்கோங்க. டீட்டெயிலில் வந்து இந்த டீட்டெயில் கம்பல்சரி நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்கிற டீட்டெயிலாம் படிச்சிட்டிங்கனாலே அபோவ் 50, 40 to 50 ரேஞ்சில் நீங்கள் வாங்கிடலாம். ஸோ அபோவ் 50 கூட வரலாம், நான் சொல்கிறது வந்து 40லேருந்து 50க்குள்ளே வாங்கலாம். நீங்கள் கண்டிப்பாக அபோவ் 50 வாங்குவீங்க. So what impact did Bhakti movement make on Indian society, இது ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் டீட்டெயில். அடுத்தது ஹிஸ்ட்ரியில் unit 2 art and architecture of Tamil Nadu இருக்கு இல்லையா, இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா page number 122 as usual choose the correct answer படிச்சுக்கோங்க. Then fill in the blanks, match the following, find out the wrong pairs, assertion and reason, odd one out. அடுத்து name the epoch of the following இருக்கு இல்லையா, இதுவும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரெக்ட் ஸ்டேட்மெண்ட், இது எல்லாமே படிச்சுட்டு up to true or false வரைக்கும் டோட்டலாக நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும். கிவ் ஷார்ட் ஆன்சரில் Write a note on Pancha Pandava Rathas, இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து throw light on the painting of Sittannavasal, second ஒன்னும் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் ரொம்ப important, point out the special features of Thanjavur big temple வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் டீட்டெயில் எதுனா, the Pallava epoch witnessed transition from rock cut to free standing temples, explain. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் கம்பல்சரி நீங்கள் படிச்சாகணும். ரோமன் நம்பர் 7 டீட்டெயிலில் ஃபர்ஸ்ட் ஒன் the Pallava epoch இருக்கு இல்லையா, இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு வந்து மேப்பில் கேட்டிருக்காங்க, mark the place in India outline மேப்பில் மார்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. Delhi, Chennai, Ganga river, mount Himalayas, Mumbai இதெல்லாம் மார்க் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிளேசஸ் வந்து இந்தியன் அவுட்லைன் மேப்பில் வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க எங்கன்ற மாதிரி. இல்லை மேம் எங்களுக்கு மேப் சொல்லலை அப்படின்னா ஜஸ்ட் விட்டுடுங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் பார்த்ததுனால உங்களுக்கு நான் வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதை கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுடுங்க, பயப்பட வேண்டாம். Unit 1 geography, exploring continents, North America and South America. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் நான் என்ன சொல்லுவேன், 1 மார்க்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக தரோவாக இருந்தீங்கனாலே நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். Choose the correct answer, fill in the blanks, up to match the following படிச்சுக்கோங்க. கிவ் ரீசன்ஸ், கிவ் ரீசன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். கிவ் ரீசன்ஸ் இதில் first one, the eastern coast of North America particularly USA enjoys mild climate கேட்டிருக்காங்க. United States of America is known as melting pot, இதுவும் கேட்டிருக்காங்க. Peru is one of the world's largest producers of tropical fish. Give ரீசன்ஸை பொறுத்த வரைக்கும் 4 தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த நாலுமே நீங்கள் படிக்கிறதுல தப்பில்லை, ஓகேங்களா? ஆனால் இந்த 3 கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். ஸோ மேக்ஸிமம் 4 கொஸ்டினும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. டிஸ்டிங்விஷ் பிட்வீன் வந்து 3 தான் இருக்குது. The Rocky Mountain and the Appalachian Mountain இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. துந்த்ரா அண்ட் டைகா இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 3 டிஸ்டிங்விஷுமே படிச்சுக்கோங்க. அதுதான் நான் சொன்னேன் 1 மார்க், அடுத்து டிஸ்டிங்விஷ் பிட்வீன், அடுத்து map work and then give reasons, அதுக்கடுத்து 2 மார்க்குக்கு வாங்க. இது மூணும் படிச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் தேர்ட் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆன்சர் the following பொறுத்த வரைக்கும் name the boundaries of North America இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் name the boundaries of North America வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Third one, what type of fruits are cultivated in North America, name some of them, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து sixth one, name the physiographic divisions of South America வந்து 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. What is called 4 o'clock rains, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து what is known as estancias, அது. அடுத்து name the major export of South America, 9th and 10th. அடுத்தது answer the following in a paragraph இருக்கு இல்லையா, give an account of the climate of North America, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இந்த டீட்டெயில் ரொம்ப ரொம்ப important. Next describe the drainage system in South America, இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. செகண்ட் அண்ட் ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில். Describe the heavy engineering industries in North America. அடுத்து write briefly about the major races in South America. இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயரில், அதாவது இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நாலு டீட்டெயிலுமே இம்பார்ட்டன்ட். அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா first and third, and then second and fourth வந்து நீங்கள் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் பாயிண்ட்ஸாக ஒரு 10 பாயிண்ட்ஸ் எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பேராகிராஃபாக இல்லாமல் 10 பாயிண்ட்ஸ் எழுதுகிற மாதிரி 10 to 12 points எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அழகாக 5 மார்க்ஸ் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இது இருக்கு பாருங்கள். Mark the rivers Amazon, Orinoco, அடுத்து Negro, Paraguay, Uruguay on a map of South America. இதை கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மேப் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இதை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி எங்கெங்கே அந்த பிளேசஸ் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இந்த மேப்பும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Next unit 2 map reading. இந்த மேப் ரீடிங் லெசனை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் 1 மார்க். நீங்கள் choose the correct answer, fill in the blanks, circle the odd one. அடுத்து match the following, examine the following statements, அடுத்து நேம் the following. இது வரைக்கும் நீங்கள் தரோவாக இருக்கணும். ஆன்சர் the ஃபாலோயிங்கில் what is a map, இது ரொம்ப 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 important question. Next what is cartography, what then இது what is an atlas, fourth one. First செகண்டும் ரொம்ப important. Fourth one what is an atlas, name the types of atlas, what are the uses of maps. Okay, first, second, fourth, fifth, sixth இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் first one what are the elements of maps, write about it. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Classify the maps based on functions, ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Write about the comparison of map and globe, இதுவும் கேட்டிருக்காங்க. Describe the types of maps based on the scale, write about it. So first, third, fourth and fifth. சரிங்களா? இதில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க எல்லாமே. அதனால் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. தரோவாக இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். யூனிட் 1 விமன் எம்பவர்மெண்ட் சிவிக்ஸில் நான் இது ரிவிஷனும் போடுறேன். Choose the correct answer, fill in the blanks, match the following வரைக்கும் படிச்சுக்கோங்க. அண்ட் then page number 189ல் answer the following questions இருக்கு இல்லையா? Discuss about various roles played by women in society. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. What is gender equality, இது ரொம்ப ரொம்ப important. Explain women's rights. Okay, explain women's rights வந்து ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் வந்து ரெண்டு கொஸ்டினுமே 5 மார்க்கில் கேட்டிருக்காங்க. சிவிக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 மார்க் இந்த ரெண்டு question. List out the essential factors of women empowerment, இது. அடுத்து write an essay on importance of women's education. ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் வந்து டீட்டெயிலில் ஆப்ஷன் சாய்ஸ் வச்சு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ 5 மார்க் வந்து fourth and fifth question compulsory நீங்கள் வந்து இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் டீட்டெயிலில் படிக்கணும். ஸோ இந்த லெசனில் எல்லா கொஸ்டின்ஸுமே இருக்கிற 5 கொஸ்டின்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டீட்டெயில், மற்றதெல்லாம் வந்து 2 மார்க்ஸில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறத ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருந்து பார்த்தது. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.